Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை, நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, வாழ்க்கையில ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்றது ரொம்ப கடினம். உங்களுக்கு இது எளிதாக இருக்கா கடினமாக இருக்கா அப்படின்றத ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அது குறித்த விஷயங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை உள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் நினைத்ததை நடத்த முடியும். எந்த காரியமாக இருந்தாலும் உங்களால் இன்றைய தினம் செய்ய முடியும் நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் என்பதனால நிறைய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. உங்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல புதுமையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கூடும் நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாங்க. திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவின் காரணமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில பேர் வந்து வாக்குறுதிகள் கொடுக்கும்போது அள்ளி வீசிடுவாங்க. உங்களால முடியுதா முடியாதா அப்படின்றத யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான தப்பை நீங்க நீங்க செஞ்சிடாதீங்க. யார்கிட்டையும் எந்த சூழ்நிலையும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது சிந்தித்து செயல்படுறது அவசியம். கொஞ்சம் நிதானித்து நம்மளால செய்ய முடியுமா, இந்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியுமா அப்படின்றத நீங்க திரும்ப மனதில் ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணிட்டு, அல்லது எப்படி நம்ம இந்த வாக்குறுதி நிறைவேற்ற போறோம், அதுக்கான பிளான் என்ன அப்படின்றத நீங்க மனசுல ஏற்படுத்தி கொண்டு அதன் பிறகு வாக்குறுதிகளை கொடுப்பதில் நல்லது நண்பர்களே. ஏன்னா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸை ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க பொருட்கள் மீது கவனமா இருக்கணும். இதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்களை தவிர்க்க முடியும் நண்பர்களே. மாணவர்களுக்கு நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை அமையுது நண்பர்களே. இப்பொழுது இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மாணவர்கள் மிகச்சிறந்த தெளிவினை பெறுவாங்க. மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியில் நல்ல ஆதரவு பெருகும். அதிலும் குறிப்பாக மூத்த சகோதரர் அண்ணா போன்ற மூத்த சகோதரர்கள் வழியில உங்களுக்கு அதிகமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஏன்னா அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுவீங்க. அதனால் சக்சஸ் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்க. வியாபாரத்துல அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மன அமைதிக்காக நீங்கள் டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. நீண்ட காலமாக நிதி நெருக்கடியோடு வாழ்றவங்க இன்னைக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறதுனால கொஞ்சம் ரிலீஃப் பண்ண முடியும் நண்பர்களே. பணம் பல சிக்கல்களை உங்களுக்கு பண வரவுகள் மூலமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத சில கிஃப்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையை எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தால் மனம் உடைவதை நீங்கள் தடுத்து நிறுத்தணும் நண்பர்களே. மனம் உடைந்து போகக்கூடாது. எதையும் ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் மனசுல தோன்றும். அந்த ஐடியாக்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடம் உதவி கேட்கிறவங்களுக்கு நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. இல்லற வாழ்க்கையில நீங்கள் ஆத்மார்த்தமான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையுடன் இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் வாழ்வீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் எண்ணாக அமையுது நண்பர்களே. எனவே மூன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இன்டர்நெட் சார்ந்த துறையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, உங்க துறையில இன்டர்நெட் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு புதுமையான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்க மனசு முழுக்க சேவிங்ஸ் குறித்த எண்ணங்கள் இன்றைக்கு மேலோங்கி காணப்படும். அது நல்ல விஷயம். புதுமையான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு சிந்தனைகள் நிறைந்த சேமிப்புகள் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க பிறமொழி பேசக்கூடிய சில மக்கள் மூலமாக நல்ல நன்மைகளை பெறுவீங்க. சில ஆதரவு உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கிடைக்கும். அது பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக இருக்கலாம். சில காஸ்ட்லியான திங்ஸை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தெளிவு பிறந்த நாளுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களும் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். சகோதர சகோதரிகள் ஆதரவு ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களது சகோதர சகோதரிகள் உதவுவாங்க. இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். நீங்க இயல்பாகவே இன்றைய தினம் நிறைய விஷயங்களை முயற்சித்து பார்ப்பீங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் இன்னும் துரிதப்படுத்துங்கள். உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு நாளுங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். எனவே முயற்சிக்கு தவறாதீங்க. இன்னைக்கு நிறைய காரியங்களை முயற்சிங்க. நல்லா பிளான் பண்ணி முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.